தென் சென்னை தொகுதியில் போட்டியிடக்கூடிய அதிமுக வேட்பாளர் ஜெயவர்தன் தன்னுடைய வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கிறார். அந்த காட்சிகளை திரையில் பார்க்கிறோம். அதிமுக சார்பில் தென் சென்னை தொகுதியில் களமிறக்கப்பட்டிருக்கிறார் ஜெயவர்தன். தன்னுடைய வேட்புமனுவை அவர் தாக்கல் செய்திருக்கிறார். இன்றைய தினம் திமுக, அதிமுக, பாஜக என பல்வேறு கட்சிகளுடைய வேட்பாளர்களும் தங்களுடைய வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கக்கூடிய நிலையில் தற்போது தென் சென்னை தொகுதியில் ஜெயவர்தன் வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கிறார். விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சண்முகப்பிரியன் இணைப்பில் இருக்கீங்க. கூடுதல் தகவல்.
மக்களவை தேர்தலுக்காக அதிமுக சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து வேட்பாளர்களும் இன்று தினம் ஒரே நாளில் வேட்புமனுக்களை தாக்கல் செய்ய இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. இதையொட்டிதான் தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதிக்கு அதிமுகவுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஜெயவர்தனும் இன்றைய தினம் வேட்புமனுக்களை தாக்கல் செய்கிறார். தற்போது அடையாறில் இருக்கக்கூடிய தென் சென்னை தொகுதி உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர் அலுவலகத்தில் ஜெயவர்தன் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு அந்த காட்சிகளை தான் நம்ம பார்த்து வருகிறோம். குறிப்பாக ஜெயவர்தனை பொறுத்தவரையில் ரெண்டாயிரத்தி பதினான்கு நாடாளுமன்ற தேர்தலின் போது இதே தென்சென்னை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவராகும். அதற்கு பிறகு நடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்ததும் பின்னர் மீண்டும் தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயவர்தனுக்கு போட்டியிடுவதற்கு கட்சி சார்பில் வேட்பாளர் வேட்பாளராக மறுபடியும் அறி அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இச்சூழலில் தான் தற்போது வேட்புமனுக்களை வேட்புமனுவை தாக்கல் செய்வதற்கு அவர் கட்சியுடைய மூத்த நிர்வாகிகளுடன் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர் அலுவலகத்திற்கு வருகை தந்திருக்கிறார். அவர் வேட்புமனு தாக்கல் செய்யும் போது குறிப்பாக அதிமுக இருக்கக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் அசோக், இருகை ரவி, அதே போன்று கே பி கந்தன் ஆகிய நிர்வாகிகள் அவருடன் இருக்காங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. தற்போது இந்த அடையார் இருக்கக்கூடிய உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர் அலுவலருடைய அலுவலகத்தில் தன்னுடைய வேட்புமனுவை தென் சென்னை அதிமுக வேட்பாளர் ஜெயவர்தன் தாக்கல் செய்திருக்கிறார்.
தகவல்களுக்கு நன்றி சண்முகப்பிரியன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள sun news பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.